நெட்சர்ப் நிறுவனத்தின் மாய்ஸ்டரைசிங் பாடி மில்க் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். ஹூட் இதன் விலை இருநூறு கிராம் முன்னூற்று எண்பது ரூபாய் ஆகும். மூலிகைகள் மற்றும் அதிக ஈரப்பதமூட்டும் மாய்ஸ்டரைசிங் பாடி மில்க் உடன் உங்கள் சருமத்தை அழகுபடுத்துங்கள். மாய்ஸ்டரைசிங் பாடி மில்க் அரிசி நீர் மற்றும் ஹைலூரோனிக் அமிலத்தை ஒருங்கிணைத்து தயாரிக்கப்பட்டது. உங்கள் சருமத்தை அதிக ஈரப்பதத்தில் உறைய வைக்கிறது. இது நாள் முழுவதும் மென்மையாகவும் மிருதுவாகவும் நீரேற்றமாகவும் இருக்கும். வறண்ட சருமத்திற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த பால் உங்கள் சருமத்தில் இயற்கையான ஈரப்பதத்தை ஆழமாக பூட்டி நீண்ட கால நீரேற்றத்தை உறுதி செய்கிறது. முக்கிய பொருட்களின் நன்மைகள். அரிசி நீர். இது பல நூற்றாண்டுகளாக அதன் ஊட்டமளிக்கும் பண்புகளுக்காக மதிக்கப்படுகிறது. ஆழமாக ஹைட்ரேட் செய்கிறது மற்றும் சருமத்தை புத்துயிர் பெறுகிறது. ஹைலூரோனிக் அமிலம் தண்ணீரில் அதன் எடையை விட ஆயிரம் மடங்கு வரை வைத்திருக்கும் திறனுக்காக அறியப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க மூலப்பொருள். இது நீண்ட கால நீரேற்றத்தை உறுதி செய்து ஈரப்பதத்தை வைக்க உதவுகிறது. தற்பொழுது இதனை பயன்படுத்தும் முறையை பார்க்கலாம். உங்கள் உள்ளங்கையில் ஒரு நாணய அளவு லோஷனை தடவி கீழே இருந்து மேலே தடவவும். உங்கள் தோலில் சிறிய வட்ட இயக்கத்தில் லோஷனை மசாஜ் செய்யவும். லோஷனை உங்கள் உடலில் சமமாக தடவி பயன்படுத்தவும். நன்றி.